சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தீட்சையை பற்றி. தீ அப்படின்னா நெருப்பு, அதுதான் கடவுள். சிவத்துல இருக்கக்கூடிய சி நெருப்பை குறிக்குது. அப்புறம் சக்தி பார்வதி, இதுலயும் கடைசி எழுத்து நெருப்பை குறிக்குது. நெருப்பு இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல உயிர்கள் தோன்றாது. தீட்சை அப்படின்றதுக்கு நெருப்பால செய்யப்படக்கூடிய செய்முறைன்னு பொருள். தச தீட்சை, முப்பு தீட்சை, சிவ தீட்சை இது எல்லாமே தீயை பயன்படுத்தி செய்யப்படக்கூடிய செய்முறைகள்னு அகத்தியர் பெருமான் சொல்றாரு. மனிதன் இறைநிலையை அடையிறதுக்கு மந்திரக்கலை, தந்திரக்கலை, உபதேசக்கலை இந்த 3 படிநிலைகள் இருக்கு. மந்திரக்கலை, தந்திரக்கலை ரெண்டும் சரியை, கிரியை, யோக நெறிமுறைகள் இருக்கக்கூடிய குருமார்கள் போதிக்கிறது. 4 எழுத்து, 5 எழுத்து, 6 எழுத்து, 8 எழுத்து உள்ளிட்ட பல மந்திரங்களை உச்சரித்து செய்யக்கூடிய பயிற்சிகள் மந்திரக்கலை. இதை போதிக்கிறவங்க மாந்திரிகர்கள். முத்திரைகளையும் யந்திரங்களையும் செய்யக்கூடிய பயிற்சிகள் தந்திரக்கலை. இதை போதிக்கிறவங்க தாந்திரிகர்கள் ஆவார்கள். இந்த 2 கலைகளை காட்டிலும் உன்னதமான ஒப்புயர்வற்ற ஞான நிலைக்கான கலையே உபதேச கலை. இதை போதிக்கிற குருமார்கள் ஞான குருன்னு சொல்லுவாங்க. இந்த ஞான குருக்கள் தான் தன்னோட சீடர்களுக்கு உண்மையான தீட்சைகளையும் வழங்குறாங்க. 6 தீட்சைகள் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். பரிச தீட்சை, நயன தீட்சை, பாவனா தீட்சை, வாக்கு தீட்சை, யோக தீட்சை, நூல் தீட்சை. இதோட விரிவாக்கம் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். முதலாவதா பார்க்கக்கூடியது பரிச தீட்சை. ஒரு பறவை முட்டையிட்டு அதுக்கு மேல உட்கார்ந்து அதோட உடல் வெப்பத்தினால முட்டையை பொறிச்சு குஞ்சு வெளியேறது மாதிரி தான் இந்த பரிசை தீட்சைன்றது. ஞானகுரு தன்னோட திருக்கரத்தினால சீடரோட நெற்றியில தொட்டு மூலாதாரத்துல சுருண்டு உறங்கி கொண்டிருக்கிற குண்டலினி ஆற்றலை மேல்நிலையில பூர்வ மத்தியிலையும் தலை உச்சியிலையும் நிலை நிறுத்துறது தான் பரிச தீட்சை. ரெண்டாவதா நயன தீட்சை. ஒரு மீன் முட்டையிட்டு அதை தன்னோட கண்ணால பார்த்து பார்வையோட வெப்பத்தினால முட்டை பொறிச்சு மீன் குஞ்சு வெளியேற மாதிரி தான் நயன தீட்சையும். ஞான குரு தன்னோட திருக்கண்ணால சீடரோட கண்களை பார்த்து புறத்துல செல்லக்கூடிய சீடரோட மனதை அகத்துல பார்க்க அருள்றது தான் நயன தீட்சை. மூன்றாவதா பாவனா தீட்சை. ஒரு ஆமை கடற்கரையில முட்டைகள் இட்டு பின்பு கடலுக்குள்ள போய் முட்டைகள் பொரிஞ்சு குஞ்சுகளா மாறணும்னு எடையறாம நினைச்சிட்டே இருக்கிறது மாதிரி தான் பாவனா தீட்சையும். ஞானகுரு தன்னை போன்றே தன் சீடர்களையும் உடல் உணர்வு நிலையை விட்டு உயிர் உணர்வுல நிலைக்க செஞ்சு சகஜத்திலேயே வெளிக்குள்ள வெளிக்கடந்து சும்மா இருக்கக்கூடிய சுகமான எண்ணமற்ற மோன நிலையாம் ஆனந்த பெருவெளியில நிலைக்க வைக்கிறது தான் பாவனா தீட்சை. அடுத்ததா யோக தீட்சை. ஞானகுரு தன்னோட அருளால அகார, உகார, மகார, சிகார, வகார நிலைகளை உணர்த்துறது தான் யோக தீட்சை. தலை உச்சியாகிய சிகாரத்துல இருந்து 12 அங்குல உயரத்துல இருக்கக்கூடிய அண்டத்தில் உள்ள பிண்டமான பெருவெளியில நிலைச்சு வெளிக்குள்ள வெளிக்கடந்து சும்மா இருப்பதுவே வகார திருநிலை. இத ஞானகுரு அக அனுபவமாக உணர்த்துறது தான் யோக தீட்சை. அடுத்ததா வாக்கு தீட்சை. ஞானகுரு ஞானிகள் அருளிய திருமறை கருத்துகளையும் தான் தனக்குள் மெய்ஞான அனுபவமாக உணர்ந்ததையும் இறை தன்மையில் நிலைத்து நின்று உள்ளன்போடு கேட்கக்கூடிய சீடர்களுக்கு சொல்லி அவர் தம் உணர்வில் உயிரில் ஆன்மாவில் கலந்து ஞான அதிர்வுகளை உருவாக்கி என்றென்றைக்கும் வழி நடத்துவது வாக்கு தீட்சை.
அடுத்ததா நூல் தீட்சை. சரியை, கிரியை, யோக மார்க்க நூல்களை நீக்கி ஞானத்திற்காக மட்டும் மெய் உணர்ந்த அருள் ஞானிகள் அருளிய திருமறைகளையும் அவர்கள் அனுபவித்த பேரானந்த அனுபவங்களையும் அதன் வழி நடக்கும்போது ஏற்படக்கூடிய நிறைவான அனுபவ கருத்துக்களையும் நூலாக்கி சீடர்களுக்கு வழிகாட்டும் நூலாக அருள்வதுதான் நூல் தீட்சை. உண்மையில் யோக தீட்சை அப்படின்றது மூச்சு பயிற்சியோ வாசி யோகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்காமலேயே மூச்சை உள்ளுக்குள்ளேயே ஊதி செய்யும் பயிற்சிகளோ அல்ல. எண்ணமற்று சகஜத்திலேயே மனதில் மோன நிலையை பெற்று சிவவெளியில் லயமாகி இருக்கிறது தான் வாசி யோகம்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. எடுத்த இந்த பிறப்பில தான மெய்யான, அதாவது உண்மையான ஞான குருவை கண்டுபிடிச்சு பணிந்து அர்ப்பணித்து ஞான தீட்சையையும் பெற்று மன அழுக்குகளையும் உயிர் மற்றும் ஆன்ம அழுக்குகளையும் நீக்கப்பெற்று மாசற்று தன்னை உணர்ந்து தனக்குள் இறைநிலையை உணர்ந்து இறை தன்மையில் இரண்டர கலந்து அதில் கரைந்து என்றும் நித்தியராக வாழ்தல் தான் சிறப்புடையது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.